கணபதியின் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமாயை ஸ்வாஹா. பல வினைகளை போக்கும் சக்தி மிக்க மகா கணபதி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளாம் க்ளௌம் கம் தோரண கணபதயே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜனவசீகரணாய ருணமோச்சன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கணாதிபதயே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாளிகேரப்ரியாய மோதபக்ஷணாய மமாபீஷ்டபலம் தேஹி பிரதிகூலம் மே நஸ்யது அனுகூலம் மே வசமானய ஸ்வாஹா. சங்கடஹர சதுர்த்தி கணபதி துதிப்பாடல். ஓம் செல்வ விநாயகனே சரணம் சரணம். ஓம் சக்தி விநாயகனே சரணம் சரணம். ஓம் சித்தி விநாயகனே சரணம் சரணம். ஓம் அரசமர விநாயகனே சரணம் சரணம். ஓம் ஆதிநந்தி விநாயகனே சரணம் சரணம். ஓம் வெள்ளெருக்கு விநாயகனே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சக்கர விநாயகனே சரணம் சரணம். ஓம் கமல விநாயகனே சரணம் சரணம். ஓம் ஷண்முக விநாயகனே சரணம் சரணம். ஓம் வெற்றி விநாயகனே சரணம் சரணம். ஓம் வக்ரதுண்ட விநாயகனே சரணம் சரணம். ஓம் சுந்தர விநாயகனே சரணம் சரணம். ஓம் கமல விநாயகனே சரணம் சரணம். ஓம் வெங்கடேச விநாயகனே சரணம் சரணம். ஓம் பிரசன்ன விநாயகனே சரணம் சரணம். ஓம் ரத்ன விநாயகனே சரணம் சரணம். ஓம் கற்பக விநாயகனே சரணம் சரணம். ஓம் லக்ஷ்மி விநாயகனே சரணம் சரணம். ஓம் பம்பா விநாயகனே சரணம் சரணம். ஓம் நவசக்தி விநாயகனே சரணம் சரணம். ஓம் வினை தீர்த்த விநாயகனே சரணம் சரணம்.